Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாண்டியரில் 5050D model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. பெரிய டயர் சைஸ் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. டாப் எண்டு மாடல் தாங்க. ஹைட்ராலிக் ஜாண்டியரோட ஹைட்ராலிக்குங்க. ஜாண்டியரில் 5050D 4 wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. பெரிய டயர் மாடல். இந்த வண்டி வந்து நார்மலாக வந்து ஸ்பீடு வந்து அதிகமாக போகுங்க. கஸ்டமர் வந்து ரொட்டவேட்டர் எல்லாமே வந்து யூஸ் பண்ணுறக்காக லோ கியரோட ஸ்பீடை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதனால் தாராளமாக ரொட்டவேட்டர் எல்லாமே வந்து பயன்படுத்திக்கலாங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 1500 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. ஆர்சி சிங்கிள் ஓனர் ஆர்சியில் தாங்க இருக்குது. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்டர் சேஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே வந்து நல்லா ஹெவியாக வந்து போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் 4 டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஜாண்டியரில் 5050D 4 wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 8,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 8,50,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.